அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹ். அல்ஹம்துலில்லாஹ் வஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா ரசூலில்லாஹ். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். லமஸ்ஜிதுன் உஸ்ஸிஸ அலா தக்வா மின் அவ்வலி யௌமின் ஆகிர். ஸதகல்லாஹுல் அலீம். பெரியவர்களே, தொழுகைக்கான குத்துபாவிற்கான நேரம் நெருங்கி கொண்டிருக்கிறது. பள்ளிவாசல்ல பொறுப்பாளர்களாக இருக்கவங்களுக்கு முதல்ல ஒரு அது சோபன செய்தியாகவும் எடுத்துக்கிடலாம், ஆறுதல் செய்தியாகவும் எடுத்துக்கிடலாம். நம்ம பள்ளிவாசல் ரொம்ப சின்னதாக இருக்குதே அப்படின்னு நினைக்க வேண்டாம். உலகத்திலே முதல் பள்ளி என்று இங்கே ஜலீல் அகமது உஸ்மானி பேசினாரே, அந்த காபாவும் சின்ன பள்ளியாகத்தான் தொடங்கியது. இன்றைக்கு காபா உலகத்திலே முதல் ஆலயமாக, ஆலயங்களிலே முதல் என்பதோடு தொழுகின்ற எண்ணிக்கையிலே அதுதான் இன்றைக்கு உலகத்திலே முதலிடத்தில். நாற்பத்தஞ்சு லட்சம் பள்ளிவாசல்கள் இன்றைக்கு உலகத்திலே இருப்பதாக தகவல்கள் கூட குறை இருக்கலாம். ஆனால் தொடங்கிய அத்தனை பள்ளிகளும் தொடங்கும் போது இப்படித்தான் இருக்கும். இது எப்படி விரிய முடியும்? நம்ம ஆமிபுரத்துல இருக்கிறோம், இந்த பக்கத்துல வீடு இருக்குது, இந்த பக்கத்துல வீடு இருக்குது, அந்த கவலை நமக்கு தேவையில்லை. இந்த பள்ளிவாசலை காலத்துக்கு தக்க விரிவாக்கி நம்முடைய எண்ணம் போல் விசாலமாக்குவது ரப்புல் ஆலமீன் தன்னுடைய கையிலே வைத்திருக்கிறார். நீங்கள் விதை போட்டு விட்டீர்கள், இன்ஷா அல்லாஹ் நம்முடைய வாரிசுகள், நமக்கு பிறகு வருகின்ற நம்முடைய சந்ததிகள் இதை பாதுகாக்க வேண்டும் என்கின்ற நீயத்தை மட்டும் மனதிலே வைத்துக் கொள்ளுங்கள். அல்லாஹு ஜல்ல ஷானஹு தஆலா அவர்களை வைத்து பாதுகாக்க மட்டுமல்ல, அவர்களை வைத்து இந்த பள்ளிவாசல் காலத்திற்கு தேவையான அளவிற்கான விசாலத்தையும் விரிவையும் காலத்திற்கு ஏற்ப தேவையான நன்மையை பெறுவதற்கான தௌஃபீக்கையும் அல்லாஹ் நிச்சயம் தருவானாக என்ற சோபனத்தோடு ஒரே ஒரு செய்தி. பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஃபஜ்ர்ல வீட்டில் தஹஜ்ஜத் தொழுவாங்க. பிலால் ரலியல்லாஹு வாங்கு சொன்ன உடனே எழுந்திருச்சு ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சுன்னத் தொழுது விட்டு கொஞ்ச நேர இடைவெளியில பள்ளிக்கு ஃபஜ்ர் தொழுகை நடத்துவதற்காக இமாமத் செய்வதற்காக வந்து விடுவது பழக்கம். ஒரு நாள் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வீட்டிலிருந்து வெளியிலே வரவில்லை. ஒரு நீண்ட வரலாறு. சஹாபாக்கள் சொல்றாங்க, யாருக்கும் பெருமானார் வரவில்லை என்பதால் இமாமத் செய்வதற்கான தைரியமும் கிடையாது, தகுதியும் கிடையாது. இன்னைக்கு அஞ்சு நிமிஷம், நான் அது உலமாக்களுக்கு சார்ந்து பேசுறேன்னு சொல்லல, அஞ்சு நிமிஷம் ஃபஜ்ர்ல இமாம் லேட் ஆயிட்டா என்ன ஆகும்? ஒரு கிராமத்தில் நடந்த ஒரு செய்தி ஞாபகம் வந்ததுனால சொல்றேன். கிராமத்தில் உள்ள தலைவர்கள்ட்ட சில பேர்த்த தொழுகு பழக்கம் கிடையாது. ஒரு ஐம்பது வருஷத்துக்கு முன்னாடி உள்ள விஷயம். அப்ப காலையில பேசிக்கிட்டு இருந்தாங்களா, இன்னைக்கு இமாம் வந்து தொழ வரல அப்படின்னு தொழுகைக்கு வர்ற சில பேரு தொழுகைக்கு வராத தலைவர்கள்ட்ட சொல்லிக்கிட்டு இருந்திருக்கிறாங்க. ஏழுங்க அஜர்த்து இங்க வாங்க, அது ஒரு கிராமம், இப்படிதான் கூப்பிடுவாங்க. இன்னைக்கு ஃபஜ்ருக்கு வரலையா அவன்?
இல்ல தலைவரை முத்தவலி சாப் குளிக்க வேண்டியதாகி போச்சு அப்படின்னு சொல்லியிருக்கிறார் இமாம். ஏன் தொழுதுட்டு போய் குளிச்சா ஆகாதா அப்படின்னு அந்த தலைவர் கேட்டாருன்னு ஒரு செய்தியை கலீல் அகமது கீரனுடைய ஹஸ்ரத் எங்கோ பேசியதை நான் இங்கே நினைவு நினைவுபடுத்துகிறேன். இந்த பள்ளிவாசல்களிலே இமாமுக்கு இப்படி ஒரு நிலைமையும் உண்டு. இது ஒரு சின்ன தகவல் இடையில தான். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வர தாமதமாகிவிட்டது. சஹாபிகள் சொல்கிறார்கள், அத்தா தத்தவார ஷம்ஸ், இன்னும் கொஞ்ச நேரம் ஆயிட்டா சூரியன் உதயமாகி விடுமோ என்று நெருங்கும் அந்த கட்டம். ஏனென்றால் சூரியன் உதயமாகும் வரையிலே தான் ஃபஜ்ருடைய நேரம் இருக்கிறது. ரசூலுல்லாஹ் திடீர்னு வர்றாங்க. வேகமாக வந்த பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், நான் சொன்ன அந்த ஒரு கிராமத்து செய்திக்கும் இங்கும் ஒரு தொடர்பு இருக்கிறது. பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அன்றும் குளித்து விட்டு ஈரம் சொட்ட சொட்டதான் பள்ளிக்கு வந்தார்கள் என்று இந்த வரலாற்றில் ஒரு செய்தி வருகிறது. கை ரசூலுல்லாஹ் உள்ள வந்துட்டாங்க. வந்து சஹாபாக்களுக்கு உடனே நேரம் ஆயிடுச்சுனால தொழ வச்சாங்க பெருமானார். தொழுகை நடத்தி முடித்து விட்டு, எப்போதுமே தாலீம் செய்கின்ற பழக்கம் உண்டு பெருமானாரிடத்திலே, இன்று அந்த தாலீம் கட்டாயமாகிவிட்டது. தான் இவ்வளவு நேரம் தாமதமானதற்கான காரணத்தை தன்னுடைய தோழர்களுக்கு சொல்லியே தீர வேண்டும். இல்லை என்றால் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கடைசி நேரத்திலே வந்து ஃபஜ்ர் தொழுகை வைத்தார்கள் என்று சொல்லுகின்ற செய்தி கியாமத் வரையிலும் செய்தியாக நின்றுவிடும். அதனுடைய விளக்கங்கள் என்னவென்று, காரணம் என்னவென்று தெரியாமல் போய்விடலாம். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சஹாபாக்கள் சொல்றாங்க, நான் சீக்கிரம் எழுந்திருச்சேன், தஹஜ்ஜத் தொழுதை. தஹஜ்ஜத் தொழுது முடித்து விட்டு பெருமானாருடைய பழக்கங்களில் ஒன்று, கொஞ்ச நேரம் தூங்காம ரசூலுல்லாஹ் படுப்பாங்கன்னு வருது. தாரரசன் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அப்படின்னு என்ன அர்த்தம்னா தூங்க மாட்டாங்க, திக்ரிலே இருப்பாங்க. அப்படியே எழுந்திருச்சு வந்துதான் அவங்க ஃபஜ்ர் தொழுகை நடத்தி வைப்பாங்கன்னு ஹதீஸ்கள்ல வருது. அப்படி அன்று ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் லேசா அந்த தூக்க மாதிரி வந்த நேரத்துல ரசூலுல்லாஹ் சொல்லுகின்றார்கள், எனக்கு ஒரு கனவு, கனவிலே வந்தது, அல்லாஹ் வந்தான், கனவில் அல்லாஹ் வர்றான், வந்து என்னிடத்திலே ஒரு கேள்வி கேட்க சொல்லுகிறான். மலக்குமார்களை வைத்து அல்லது அல்லாஹ்வே கேட்டான் என்றும் வருகிறது. என்ன கேட்கப்படுகிறது என்றால், மலக்குமார்களிலே அந்தஸ்து மிக்க மலக்குமார்கள் பூமியிலே அல்லாஹுடைய அடியார்கள் செய்கின்ற சில நல்லமல்களை சுமந்து செல்வதற்கு போட்டி போடுவார்கள் என்று வருகிறதே நபியே, அது உங்களுக்கு என்னவென்று தெரியுமா என்று பெருமானாரிடத்திலே கேட்கப்படுகிறது. கேள்வி கேட்கப்படுகின்ற வரையிலும் அந்த விஷயம் ரசூலுல்லாவிற்கு சொல்லப்படவில்லை. எனவே ரசூலுல்லாஹ் அமைதியா இருக்கிறாங்க. ரசூலுல்லாஹ் சொல்றாங்க, நான் அமைதியா இருந்த உடனே அல்லாஹ்வுடைய கை என்னுடைய நெஞ்சின் மீது வைக்கப்பட்டது. வைக்கப்பட்டவுடன் ஒரு குளிர்ச்சியையும் ஒரு வெளிச்சத்தையும் நான் பெற்றேன் என்கிறார்கள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். அதுக்கு பின்னாடி எனக்கு சொல்லப்பட்டுச்சு. என்ன சொல்லப்பட்டுச்சு அப்படின்னு சொன்னா, உயர்ந்த அந்தஸ்துள்ள மலக்குமார்கள் பூமியில் அல்லாஹ்வுடைய அடியார்கள் செய்கின்ற நல்லமல்களை சுமந்து செல்வார்கள் என்று வருகின்றதே, என்ன அமல்கள் என்றால் அங்கே பெருமானாருக்கு உணர்த்தப்படுகின்ற செய்திகள் ரெண்டு மூன்று விஷயங்கள் வருகின்றன. ஒன்று இப்படி சொல்லப்படுகிறது, அதாவது அல் மஷியு அல் மஷியு பில் அக்தாம் இலல் மஸ்ஜித், பள்ளிவாசலுக்கு நீண்ட தூரத்தில் இருந்து எட்டுக்கள் எடுத்து வைத்து வருகின்ற இந்த காரியம் நிறைய நன்மைகளை பெற்றுத் தருகின்றது. எந்த மனிதர் தொலை தூரத்தில் இருந்து அவர் சிரமப்படாமல் பள்ளிவாசலுக்கு வந்து தொழ வேண்டும் என்று வருகிறாரோ இவருடைய எட்டுக்கள் அனைத்தும் நன்மையாக கருதப்பட்டு இவற்றை மலக்குமார்கள் தூக்கி செல்வதற்கு கொண்டு போவாங்கிறதுல சந்தேகம் இல்லை, கொண்டு போறதுக்கு மலக்குமார்கள் போட்டி போடுவார்கள் என்று ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு சொல்லப்படுகிறது. இரண்டாவது விஷயம் சொல்லப்படுகிறது, கடுமையான பனி, தண்ணீரை பயன்படுத்தவே கஷ்டம், வெண்ணி வச்சு ஒது செய்யலாமா அல்லது தயம்மம் செஞ்சிடலாமா என்று நம்மை தூண்டக்கூடிய அளவுக்கு கடுமையான பணி. அந்த நேரத்தில் ஒரு அடியார், ஒரு மூமின் ஒது செய்துவிட்டு வருகிறார் என்பதை விட அந்த ஒதுவை மற்ற நேரங்களில் எப்படி பரிபூர்ணமாக செய்வாரோ அப்படி செய்து வந்தால் அதுவும் நன்மைகளை பெற்றுத்தரும் என்று ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு சொல்லப்படுகிறது. மூன்றாவது ஒரு செய்தி இன்றுள்ள நிறைய பேருக்கு ஞாபகப்படுத்திக் கொள்கிறோம். அல்லாஹு ஜல்ல ஷானஹு தஆலா நமக்கு அந்த பாக்கியத்தை தௌஃபீக்கையும் தரணும். ரசூலுல்லாஹ் சொல்றாங்க, அல் மக்சு ஃபில் மசாஜிதி பாத ஸலாத்தில் மக்தூபாங்கிறாங்க பெருமானார். ஃபர்து தொழுகையை தொழுதி முடித்து விட்டு உடனடியாக கிளம்பி செல்லாமல் சிறிது நேரமாவது பள்ளியில் அமர்ந்து தியானம் செய்ய வேண்டும், திக்ர் செய்ய வேண்டும் என்று ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு சொல்லப்படுகிறது. இந்த மூன்று காரியங்களும் தரஜாத்துகளை உயர்த்தும், அந்தஸ்துகளை உயர்த்தும். அல்லாஹ்விடத்திலே இதை செய்தவர்களுக்கான நன்மையை கொண்டு செல்வதற்கு வழக்குமார்கள் போட்டி போடுவார்கள் என்று ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு உணர்த்தப்படுகிறது. பெரியவர்களே, இந்த மூன்று காரியங்களும் பள்ளிவாசல் தொடர்புள்ள விஷயங்கள், தொழுகை தொடர்புள்ள விஷயங்கள் என்பதை மட்டும் சொல்லி, பள்ளிவாசலிலே ஹதீஸ் ஷரீஃபிலே வருகிறதா இல்லையா? ஒரு மனிதர் ஒண்ணுமே செய்ய வேண்டாம், ஒரு பள்ளியில ஏத்திகாஃபுடைய நியத்துல வந்து பள்ளிவாசல் அவர்கள் உட்கார்ந்து விட்டார் என்று சொன்னால் அதற்கும் நன்மையை அல்லாஹ் ஜல்ல ஷானஹு வ தஆலா தருகிறான் என்று சொல்லப்படுகிறது. இதுதான் எனக்கு முன்னர் பேசிய உலமா பெருமக்களும் அவர்கள் பல கோணங்களில் பேசினாலும் எல்லாவற்றுடைய போக்கஸ் ஒன்றுதான், பள்ளிவாசலுடைய சிறப்பு, இங்கே செய்யப்படுகின்ற அமல்களின் சிறப்பு. நாம என்ன நோக்கத்துல இதை கட்டணும், என்ன நோக்கத்துல இதை நிர்வாகம் செய்யணும், என்ன நோக்கத்துல நம்ம இங்க உள்ள இருக்கணும் என்பதை எல்லோரும் ஒவ்வொரு கண்ணோட்டத்திலே இங்கே நினைவுபடுத்தினார்கள். அல்லாஹ் ஜல்ல ஷானஹு தஆலா இந்த பள்ளிவாசலை என்ன நோக்கத்திற்கு இந்த நிர்வாகிகள் கட்டினார்களோ அந்த நோக்கத்தை எல்லாம் இஹ்லாஸாக ஆக்கி வைக்கி ஆக்கி வைத்து அவர்களுக்கு எல்லா விதமான பாக்கியங்களை வழங்கி அருள் புரிவானாக. இங்கே நிர்வாகிகளாக இருக்கக்கூடியவர்களுடைய சந்ததிகள் இதை நிச்சயம் வருங்காலத்தில் நான் ஆரம்பத்தில் சொல்லி ஆரம்பித்ததை போன்று இதை அவர்கள் தொடர்ந்து செய்து சிறப்பான முறையில் இந்த பள்ளிப்பணிகளை அவர்கள் செய்ய வேண்டும் என்கின்ற ஒரு துவாவையும் வேண்டுகோளையும் சொல்லி எல்லாம் வல்ல அல்லாஹ் ஜல்ல ஷானஹு தஆலா இந்த பள்ளிவாசல் கியாமத்து நாள் உள்ள வரையிலும் இது நிரப்பமான தொழுகையாளிகளை கொண்டு குது ஜீனத்தக்கும் இந்த குல்லி மஸ்ஜித் என்று அல்லாஹ் சொல்லுகிறானே, பள்ளிவாசலை அலங்காரப்படுத்துங்கள் என்று சொல்கின்றார்களே இமாம்களிலே சிலர், அந்த அலங்காரம் என்பது தொழுகையாளிகள் நிரம்பி வழிவது என்று சொல்கிறார்கள். நான் இங்கே பார்த்தேன். ஒரே ஒரு செய்தியை சொல்லிடுறேன். எனக்கு வந்து கொஞ்சம் சரௌண்டிங்ஸ் பார்த்து சொல்ற பழக்கம் உண்டு. சில பள்ளிகள்ல நான் போயிருக்கேன், பெரிய பள்ளியா இருக்கும். ஆனா அந்த பள்ளியில நானூறு பேர் ஐநூறு பேர் தொழுகின்ற பள்ளிகளிலே பதினைந்து ஃபேன்கள் மட்டும் நான் பார்த்திருக்கிறேன். அது கால சூழ்நிலையா இருக்கலாம். ஆனால் குறைந்த மக்கள் இருக்கக்கூடிய இடத்துல நீங்க போட்டிருக்கிற வெளிச்சமோ நீங்க போட்டிருக்கக்கூடிய இந்த ஃபேன்களோ உண்மையில உங்க எண்ணத்தை நல்லா காட்டுது. எங்க மக்கள் யாருமே கஷ்டப்படக்கூடாதுங்கிற ஒரு நல்ல எண்ணத்துல நிரப்பமா போட்டிருக்கீங்க. உங்களுக்கு இதை அணுகியவர்கள் யாரை அணுகினீர்களோ அவர்களும் நிரப்பமா இதை போடுற அளவுக்கு தந்திருக்கிறாங்க. அல்லாஹு ஜல்ல ஷானஹு தஆலா இதற்கான கூலியை யார் தந்தார்களோ, இந்த லைட்டும் இந்த ஃபேனும் இந்த கட்டிடங்களும் உருவாகுவதற்கு யார் உங்களுக்கு துணை நின்றார்களோ பொருளாதாரத்திலும் மற்ற காரியங்களாலும் அவர்களுக்கும் அல்லாஹு ஜல்ல ஷானஹு தஆலா சிறப்பான பாக்கியங்களை வழங்கி அருள் புரிந்து அவர்களுடைய தொழில் துறைகளில் அல்லாஹ் பரக்கச் செய்வானாக என்று சொல்லி இந்த வாய்ப்புக்கு நன்றி கூறியவனாக நிறைவு செய்கின்றேன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி.